வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க நெல்லைவேல் பேசுறேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம vanakamungo sheela இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பதிவு. vanakamungo sheelaவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கு. இப்போ அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிறேன் புரியும். வாங்க வீடியோ ஃபுல்லாக போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா vanakamungo sheela வந்து இப்போ மாசமா இருக்காங்க, நிறைய மாசமா இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. கையில ட்ரிப்பெல்லாம் போட்டு குளுக்கோஸ் போட்டு காய்ச்சல், இப்போ பயங்கர காய்ச்சல். இப்போ ஆஸ்பத்திரியில ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க குழந்தைய. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா நீர் சத்து இல்லையாங்க. குழந்தைக்கு நீர் சத்து இல்லாம இப்போ வந்து டாக்டர் வந்து அவங்க பயம் காட்டிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப பயப்படுறாங்க vanakamungo sheela. அதே மாதிரி இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஷீலா நான் சத்தான உணவே நான் சாப்பிடல, எங்க அம்மா மேரி அம்மா என்னை குழந்தை என்னை ஒரு பொண்ணுன்னே பார்க்க மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க, என்னை வந்து சத்தான பொருள் வாங்கி தரல, என்னை பார்க்கலன்னு இவங்க வந்து ஷீலா வந்து ஒரு வேதனையா சொல்றாங்க. அதே மாதிரி நெல்லை சங்கர் என்ன சொல்றாருன்னா, மேரி அம்மாவை வந்து நான் ஆடை வில்லுன்னு சொல்லுங்க, மேரி அம்மா விற்க மாட்டேங்காங்க, எனக்கு எது முக்கியம் இல்லை, எனக்கு என் ஆடு தான் முக்கியம்னு சொல்லி மேரி அம்மா சொல்றாங்களாம். அது போக நெல்லை சங்கர் சொல்லிருக்காரு, மேரியம்மா ஆடை வித்துருங்க, குழந்தை பிறந்து முடிஞ்சதுக்கப்புறம் வளர்ந்து வளர்ந்ததுக்கப்புறம் நான் ஆடு வாங்கி தரேன், அதனால நீங்க அதுக்கப்புறம் வந்து ஆடு வாங்கி வளங்கன்னு சொல்லி நெல்லை சங்கர் சொல்றாராம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, மேரியம்மா ஒரு பொட்டை பிள்ளை வச்சிருக்கி, அது மாசமா இருக்கு, எப்போனாலும் குழந்தை பிறக்கும், அதுக்கு நீங்க வந்து அந்த குழந்தைய கவனமா பார்த்து வளர்க்க வரைக்கும் கூட இருங்க. அந்த பிள்ளை ஏற்கனவே தாப்பா இல்லாத ஒரு பொண்ணு இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, சரியா? இது போக வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடுலாம் அப்புறம் வாங்கி வளர்த்துக்கலாம். ஒத்த பொட்டை பிள்ளை குழந்தைங்க எது ஒண்ணு என்ன செய்வீங்க? ஆடா முக்கியம், அம்மா தான் உங்களுக்கு முக்கியம், சரியா? அதனால தாய்மார்களே, மாசமா இருக்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, நிறைய தண்ணி குடிங்க, நல்ல சத்தான உணவு சாப்பிடுங்க. அப்பதான் குழந்தைகளுக்கு வந்து நீர் சத்து இருக்கும். இல்லைன்னா சுகப்பிரசவம் பிறக்க வேண்டிய பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிரும். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.